முருகா முருகா முருகா. வடிவேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
மணவாளா குஞ்சரி மணாளா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
வாகனா முருகா முருகா.
வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவ.
அதாவது சூரிய பகவானுடைய உதய சுதா நிர்மாணம் பண்றோம். ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக முருகனுக்கு விசேஷம், சஷ்டி அமைஞ்சிருக்கு. அடுத்தது சிவனுக்கு என்ன விசேஷம்னா திருவாதிரை நட்சத்திரம் சிவனுடைய நட்சத்திரம். ஆருத்ரா தரிசனம் நம்ம வந்து சிதம்பரத்தை போனால் பார்க்கலாம். இன்றைக்கும் காங்கிரஸ் கோயிலோ அல்லது வந்து நம்ம காலேஜில் வந்து ஆருத்ரா தரிசனம் பார்க்கலாம். அது ஆருத்ரா சிவனுக்கு பிரீத்தியான நாள். அதே நட்சத்திரம் இன்னைக்கு சிவனுக்கு பிரீத்தியான நட்சத்திரம், முருகனுக்கு பிரீத்தியான திதி, சூரியனுக்கு பிரீத்தியான கிழமை, மூணாக அமைஞ்சு போச்சு. இது போலவே நமக்கு அதுக்கு அடுத்தபடியாக அந்த நட்சத்திரம் சொன்னால் என்ன விசேஷம்னா முன்னாடி நம்ம பண்ண பாவம் நம்ம தொலைஞ்சிடும். நேற்று வரை நம்ம பாவம் தொலைகிறது. அதுக்காக நிச்சய நட்சத்திரம் சொல்றது. அதுக்கப்புறம் யோகம் என்ன அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்குள்ள யோகத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா வியாதி நிவர்த்தி ஆகுது. அதுக்கப்புறம் கரணம் இன்னைக்குன்னா கரணம் அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கா காரிய சித்தி உண்டாகும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், வரம் நெருங்கி வந்து முடியாத மாதிரி ஆகுது. கட்சியில் எங்கேயோ போய் நின்றுட்டா தான் நின்று போகுது. இது காரிய சித்தி ஆகணும் அப்படின்னாக்கா தினப்படியே அன்னைக்கு என்ன கரணம் சொல்லணும், சொல்லியாச்சுன்னா காரிய சித்தி ஆகணும். அப்படி அஞ்சு உள்ளதா இது. இன்னைக்கு உள்ள திருவாரூர் நட்சத்திரங்களை முதல்ல நம்ம படிப்போம். என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஆதிவான சகாப்தம் 1945, பலியப்தம் 5125, இங்கிலீஷ் 2024, பசலி 1433, கொல்லம் 1199, ஹிஜ்ரி 1445, உத்தராயணம், வசந்த ருது, சைத்திர மாதம், சவல் மாதம், இல்ஹாத் மாதம், ஏப்ரல் மாதம். இது சமாச்சாரம். இன்னைக்கு கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம், அதிகண்ட நாம யோகம், தைத்துல கரணம். அதிக நாம் யோகம் சொல்லணும், கரணம் சொல்லணும் சொல்லிருக்கு. இன்னைக்கு அதிகண்ட நாம யோகம், தைத்துல கரணம் அப்படிங்கிறோம்னா காரிய சித்தியா இருக்கும். தைத்துல கரணம், யாஜ்யம் 19:45, ஷஷ்டி விரதம், நிம்ப குசும்ப பட்சணம், சூன்யர்க்கம், தமிழ் வருஷ பிறப்பு. நிம்ப குசும பட்சணம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு வீட்டில் ஒரு பச்சடி பண்ணிருப்பாங்க. நீங்கள் பண்ணுற பச்சடி எப்படி பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, மற்ற நாளில் பண்ண முடியாத பச்சடி மாம்பழ பச்சடி. நான் வெறும் மாம்பழம் ஒரு போட்டு பண்ண மாட்டோம், அதில் வேப்பம்பூ போட்டிருப்பான், வெல்லம் போட்டிருப்பான். வெல்லத்தில் திதிப்பு இருக்குது, வேப்பம்பூவில் கசப்பு இருக்குது, மாம்பழத்தில் புளிப்பு இருக்குது. காரம், புளிப்பு, திதிப்பு எல்லாம் சேர்ந்து தான் வாழ்க்கை. காதால வெளியில் போகும்போது சண்டை போட்டுருவான், சாயங்காலம் வரும்போது மிக்சரை வாங்கிட்டு வருவான். அங்கேருந்து காராசை மிக்சர் வாங்கினாக்கா அவன் சந்தோஷமாக நினச்சிட்டு இருப்பான். புது ஒரு யுத்தம் ஒன்று உண்டாகும். இது நல்லது நடக்கணும்னு நிச்சயம் வாங்கி போகிறான். அதே சண்டை போட்டு ரெண்டு பேரும் மல்லிகை வேணும்னு நினச்சின்னு போவான். உள்ளத்துல புது யுத்தம் ஒன்று உண்டாகும். இதெல்லாம் என்னென்னா நம்ம எதுவுமே படிக்காதனால காரணம். நித்தியம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா சௌக்கியமாக இருக்கலாம். அப்படி நித்தியமே ஒவ்வொரு நாளும் திதி, வார, நட்சத்திரம், யோகா கரணம் எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்னு படிச்சிட்டோம். இது சமாச்சாரம். அடுத்த வழியா இந்த வருஷத்தினுடைய பலன் கலி வெண்பா என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கல் தேவமானத்தால் 100 யோஜனை உயரமும் 50 யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் 2 மரக்கால், அதாவது ஒரு பதக்கம் சொல்லுவான், மழை பெய்யும். இதில் 10 பாகம் சமுத்திரங்களிலும் 10 பாகம் சமுத்திரங்களிலும் 6 பாகம் மலைகளிலும் 4 பாகம் பூமியில் பெய்யும். நிறைய மழை இருக்கு, ஆனா பாதி போய் சமுத்திரத்தில் போயிட போகுது, பாதி மலைகளில் போயிட போகுது, நமக்கு பிரயோஜனம் இல்லை. 4 பாகம் இங்கே பெய்யுதுன்னு சொல்லியிருக்கு. அது பெய்யுது பார்க்கணும். நிச்சயம் நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையானதை சுவாமி கொடுப்பார், கவலைப்படாமல் இருக்கலாம். அடுத்தபடியா விந்திய பருவத்திற்கு தெற்கே சௌராந்திரமான ரீதியாய் குரோதி வருஷ பலன். அரசர்கள் கலகத்தால் ஜனங்கள் பணம் இல்லாதவர்களாகவும் பழம் கிழங்குகள் ஆகாரமுடையவர்களாக ஆனாலும் விருத்தி அடைவர். வடக்கே பார்கஸ்பத்திய ரீதியாய் பிங்கள வருஷ பலன் பயிர் விலை மழை மத்தியமாய் இருக்கும். அரசர்கள் பராக்கிரமத்தால் சத்ரு பூமி.